வணக்கம். S J mandrigam. இந்த மாந்திரிகத்தில் பிரத்யங்கார தேவி, பிரத்யங்கார தேவியினுடைய சக்கரமும் மந்திரமும் மாந்திரீக பிரயோக முறையும் இதை மா இதை பிரயோகம் பண்ணுறதால எந்த விதமான நன்மையை அடையலாம், பிரத்யங்கார தேவிக்குன்னு அப்படின்னா ஒரு பிரத்யேகமான ஒரு விஷயம் இருக்குதுன்றதை வந்து உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். பிரத்யங்கார தேவின்றது வந்து கேட்டிங்களானாக்கா, இவங்க வந்து என்ன இவங்க இவங்களுடைய பிரச்சனையை பார்த்தீங்கன்னாக்கா மந்திரத்தையும் எந்த விதமான பிரச்சனையில் இருந்தாலும் விடுபடுறதுக்கு, அதே மாதிரி கேட்டினாக்கா பிறந்திருக்கிறவங்க, அடுத்தது பிறக்க போகிறவங்க யாராக இருந்தாலும் இவங்களுக்கு எதிராகவும் இவங்களுக்கு மிஞ்சியும் வாழறதுக்கு சக்தியே இல்லாத அளவுக்கு அடக்கி வைக்கிறதுக்கு உண்டான வேலை தான் பிரத்யங்கார தேவி. சத்துருக்களை சம்மாரம் செய்கிறவங்களாகவும் சகல சம்பத்துக்களையும் கொடுப்பவங்களாகவும் கிருபா சமுத்திரத்தின அதாவது சமுத்திரங்களை கற்று வடிவம் உள்ளவங்களாகவும் இவங்க இருக்கிறாங்க. அதை கேட்டிங்கன்னாக்கா சிங்கப்பல்லும் இரண்டாயிரம் கைகளும் மூன்று கண்களும் கிண்கிணி மாலையும் அஷ்ட திக்குகள் எங்குமே நிறைந்திருக்கக்கூடிய இந்த பிரத்யங்கார தேவியை நீங்கள் வணங்கி இவங்களுடைய மந்திரத்தையும் இவங்களுடைய உபாசனைகளையும் ஏற்றுக்கிட்டு இவங்களே வந்து மானசீகமாக நீங்கள் மனசார ஏற்றுக்கிட்டு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான நன்மைகளை கொடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்க தான் இந்த பிரத்யங்கார தேவி. இந்த பிரத்யங்கார தேவின்றது வந்து எப்படி உருவாச்சுன்னு கேட்டிங்கன்னாக்கா, நரசிம்ம அவதாரத்தை எடுத்து மகாவிஷ்ணு வந்து இரணையனை கொண்டு ரத்தத்தை குடிச்சதால வந்த பிரச்சனை. எதுக்காக பிரத்யங்கார தேவிக்கும் நரசிம்ம அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு ஒரு அரசனாக இருந்த இரணையனை வந்து அவருடைய மகனுக்காக வந்து மகன் வந்து எப்போ பார்த்தாலும் நாராயணான்ற ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னை விட உலகத்தில் வந்து உனக்கு எந்த விதமான கடவுளும் இல்லை, யாரும் இல்லை, என்னை விட்டுட்டு ஏன்டா நாராயணா நாராயணான்னு கேட்டுங்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க பையனவை அவர் வந்து அழிக்க துணிஞ்சதுக்காக நரசிம்ம அவதாரத்தை எடுத்து வந்து இரணையனை கொன்று அவருடைய ரத்தத்தை குடித்ததால நம்மளுடைய உலகத்தை காத்துக்கணும் முக்கண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய சிவபெருமான் வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்த நிலையில், அவருடைய சுயநினைவை இழந் இழந்து விழுந்த நிலையில் மகாவிஷ்ணு என்பவர் வந்து கேட்டிங்கன்னாக்கா ஐந்து தலை நாகத்தினுடைய உடலை கிழித்து கிழித்துக்கிட்டு வந்து அதை வந்து அமிர்தமாக்கி அதை பருக வச்சதுனால அவருக்கு வந்து மயக்கம் தெளிஞ்சதாகவும், அதனுடைய அதனுடைய பிரச்சனையால் வந்து தேவர்கள் லோகத்தில் வந்து பிரளயம் ஏற்பட்டு இவரை வந்து விரட்ட தேவர்களே சிவனை விரட்டுனதாகவும் ஒரு கதை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா அங்கே வந்து பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குது. இவர் மயக்கம் தெ தெளிவிக்கிறதுக்காக நாகத்தை வந்து கிழித்து அதை அமிர்தமாக்கி அதை வந்து இவரை பருக வச்சு அதுக்கப்புறமா பார்த்தீங்களானாக்கா இவர் மயக்கம் தெரிஞ்சதுனால அவங்க கோபம் கொண்டு இவர் மேலே வந்து தாக்குதல் நடத்துறதுக்கு வந்ததாகவும் ஒரு ஒரு புராண கதைகள் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்களானாக்கா நம்ம சக்தி தேவி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அரக்கர்களை அந்த அவங்கள வந்து அழிக்கிறதுக்காக இவங்க சிரசுகளை கொய்து சிரசுகளை கொய்து சிவனை காப்பாற்றுறதுக்காக எடுக்கப்பட்ட அவதாரம் தான் சிம்ம முகமும் சிம்ம பல்லும் வைத்து கொண்டு ஆயிரம் இரண்டாயிரம் கைகளையும் கொண்டு அஷ்டதிக்குகளில் அஷ்டதிக்குகளில் வந்து ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்ற பிரத்யங்கார தேவி. இந்த பிரத்யங்கார தேவியை வந்து வணங்கணும் வேண்டணும் இது செய்யணும்னு கிடையாது. அவங்களுடைய ஃபோட்டோவை வந்து வச்சு இல்லைனாக்கா அவங்களுடைய உருவ சிலையை வச்சோ நீங்கள் என்ன பண்ண கேட்டிங்கன்னாக்கா மாந்திரிகத்துக்கு மிகப்பெரிய அதான் கேட்டிங்கன்னாக்கா ஏழு என்னது ஏழு உலகம் பதினாறு லோகம் அதுக்கப்புறம் வந்து சமுத்திரம் கண்ட கண்டம் எல்லாமே எல்லா கண்டங்களத்திலையும் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரத்யங்கார தேவியினுடைய அருள் இருந்தால் கண்டிப்பாக செய்யலாம். சரி, பிரத்யங்கார தேவியினுடைய அருள் பெறுவதற்கு என்ன ரகசியமான வழிகள் இருக்குது? அவங்களுடைய புகைப்படமோ அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய உருவச்சிலையோ செய்து அவங்களுக்கு பிடித்த வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு பிடித்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் வந்து அதை வந்து நீங்கள் மனமாற நீங்கள் வேண்டி அவங்களுக்கு உண்டான நைவேத்தியமெல்லாம் செய்தீங்களாக்கா கண்டிப்பாக அவங்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இவங்களுடைய சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் ஹாம் ஹூம் ஹூம்னெல்லாம் வரும் எழுத்துங்க. அது வந்து கேட்டிங்கன்னாக்கா அந்த அந்த அச்சாரத்துங்களை போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சக்கரத்தை பாருங்கள். இந்த சக்கரத்துக்குள்ளே வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. நான் உங்களுக்கு இந்த சக்கரத்தை தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இதுதான் சக்கரம். இந்த சக்கரத்துக்கு வந்து நாலு பக்கம் மேலே வந்து நாற்கோணம் பிரம்மனுடைய கோடுன்னு நினைக்காதீங்க. சென்டரில் வந்து கிராசிங்கில் இருக்கும். இந்த பக்கம் வந்து ஒரு கிராசிங் இருக்குது, இந்த பக்கம் வந்து ஒரு கிராசிங் இருக்குது, இந்த பக்கம் வந்து ஒரு கிராசிங் இருக்குது. நடுவில் இருக்கிறது தான் வந்து பிரம்மனுடைய கோடு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிவனுடைய கோடு. சிவனுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஆகாய வட்டம். ஆகாய வட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இ என்ற எழுத்தும், மேலே வந்து கேட்டிங்கன்னாக்கா ரிங் என்ற எழுத்தும். அது நான் நினைக்காதீங்க, ரிங் அது வந்து எழுத்துக்கள் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குதுனால போட்டிருக்கேன்.
ரிங் என்ற எழுத்தும், அதுக்கப்புறம் இச் என்ற எழுத்தும், சா என்ற எழுத்தும், இம் என்ற எழுத்தும். அதான் கேட்டிங்கன்னாக்கா இந்த எழுத்துக்களை வந்து நீங்கள் போடலாம் தாராளமாக. போட்டுட்டு என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னாக்கா உள்ளே இருக்கக்கூடிய ஆகாய வட்டத்தில் வந்து ஈ என்ற எழுத்து போடுற, கான்னு நினைக்காதீங்க, ஈ என்ற எழுத்து போட்டிருக்கேன், இதை பார்த்துக்குங்க. அதே போல் கேட்டிங்கன்னாக்கா உள்ளே இருக்கிற பிரம்மக்கோட்டை போடுறீங்க. பிரம்மக்கோட்டைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து உம் உம் ஹம் ஹிம்னு என்ற எழுத்து வரும். அதை வந்து கேட்டிங்கன்னாக்கா அது ரொம்ப முக்கியன்ற இதெல்லாம் கிடையாது. இந்த எழுத்துக்களை இந்த அச்சாரங்களை வந்து உங்களுக்கு மிகவும் வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். இதை நீங்கள் செய்து எதுக்காக பிரத்யங்கார தேவினுடைய சக்கரமோ அதனுடைய மையம் அது வந்து நமக்கு என்ன யூஸ் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னாக்கா சத்ரு சம்ஹாரின்றாங்க. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா எதுலேயுமே வெற்றி பெறணும், வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடையணும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா அபரிவிதமான வெற்றியும் நம்மளால் வந்து எல்லாருக்குமே வாழ்க்கையில் எதிர்பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெற்றி அடையணும், அது மட்டும்தான். அந்த வெற்றிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாராவது வந்து ஒரு சின்ன உதவி செய்ய மாட்டாங்களா? உன்னோட உன் உன்னு தோலை தொட்டு வந்து நான் இருக்கிறேன், நீ வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடையன்னு சொல்லுவாங்க. யாரும் சொல்ல மாட்டாங்க அந்த நாட்டில். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்க வந்து உங்களுக்கு வந்து தோள் மேலே கையை வச்சு நான் இருக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத கிடக்கா, என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவங்க தோலை உரிக்க போகிறாங்கன்னு அர்த்தமே, புரியுதுங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த உலகமாகப்பட்டது தன்னுடைய சொந்த ஆசைகளுக்காக எந்த விதமான இதை இழப்பையும் சந்திக்க தயாராக இருக்காங்க ஒவ்வொரு மனுஷனும். அதனால் வந்து நீங்கள் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கனாக்கா எதுக்காக தெய்வங்களையும் தேவதைகளையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்களா பிரத்யங்கார தேவி, அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா உச்சிஷ்ட கணபதி, அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா கிருஷ்ணர் மாந்திரிகம், இது எல்லா தேவதையும் காளி நீலி சூலி, அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா நம்ம ஏட்சினிகள், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா குட்டி சாத்தான், அதுக்கப்புறம் வந்து இது எல்லாமே இருக்குது. இது இவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, மனுஷங்களை விட இவங்க சக்தி நம்ம சக்தி வாய்ந்தவங்க தான். ஏன்னு கேட்டாக்கா இவங்க முன்னாடி வாழ்ந்து மக்களுக்கு உண்டான வழிகளை காட்டிட்டு யாரையும் நம்பாதடா, உன் கையை வச்சு நீ வாழ்ந்துக்கோ, நீ யாரையும் நம்பாதீங்கம்மா, உங்களுடைய கரங்களை வச்சு உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடைஞ்சிக்குங்க அப்படின்றத சொல்கிறதுக்காகத்தான் இவங்க எல்லாமே இவங்க எல்லாமே ருக்வேதம், யாஜுர்வேதம், சாம வேதம், அதர்வண வேதம் எல்லா வேதத்துங்களும் எழுதும்போது கூட பாருங்கள், நீங்கள் கடவுளை கும்பிட்டு நீங்கள் வாழுங்க, நீங்கள் வாழுங்க. நீங்கள் ஒரு பத்து பேர் கும்பல சேருங்க, அந்த பத்து பேர் சேர்ந்து கை தட்டிக்கின்னு பாட்டு பாடி டான்ஸ் ஆடிருந்தீங்களா கடவுள் நடுவில் வந்து நம்மளுக்கு பிரேக் டான்ஸ் ஆடுவோம். அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா ஒவ்வொரு நாளும் உங்களை பாதுகாக்கிறதுக்காக நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கிட்டால் தான் உங்கள் குடும்பத்தை வந்து நீங்கள் பாதுகாக்க முடியும். அதான் கேட்டிங்கன்னாக்கா ஆசைகள் வந்து அதிகமாக அதிகமாக நம்மளுக்கு தேவைகளும் அதிகமாகிக்கிட்டே போகும். ஆசைகளை குறைக்கணும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, நீங்கள் வந்து பெரிய தொழிலை செய்கிறீங்க, நீங்கள் சின்ன தொழிலை செய்கிறீங்க. இதுக்கெல்லாம் வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு கூலி ஆளுக்கு நீங்கள் ஆள் வைக்கிறீங்க. அவங்க கூலி ஆள் வைக்கிறீங்க கேட்டிங்கன்னாக்கா அவங்க கூலிக்காக தான் வேலை செய்வாங்களே தவிர உங்களுடைய ஆசைக்காக வேலை செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை சம்பளம், அந்த சம்பளத்துக்காக அவங்க வேலை செஞ்சுட்டு போகிறாங்க. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா ஒரு மனுஷனுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா எந்த விதமான குறைபாடும் இல்லாத, அவங்களுக்கு பேராசையும் இல்லாத ஒரு மனுஷன் நம்மளுக்கு வந்து நல்லா கிடைப்பாங்களா? தாலி கட்டின பொண்டாட்டி அப்படி இல்லை, பெத்த தாய் தகப்பனும் அப்படி இல்லை, கூட பிறந்த சகோதர சகோதரிகளும் அப்படி கிடையாது. தனிப்பட்ட முறையில் வந்து வேலை செய்கிறவங்களும் அப்படி இருப்பாங்களா? அவங்களால முடியலன்றதுக்காக உங்களுக்கு வந்து உதவியாகவும் உங்களுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு துணையாகவும் இருப்பாங்களே தவிர, அவங்களுக்கு உங்களை விட வந்து ஒரு ப ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா ஒரு இடத்துல காசு கிடைக்குனாக்கா உங்களுக்கு அவங்க தொப்பி போட்டு அவங்க போயிடுவாங்க. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா தெய்வ தேவதைகளை சித்தி பண்ணி வைக்கிறதுன்றதை பார்த்தீங்கன்னாக்கா அவங்களே வந்து செய்ய மாட்டாங்க. அவங்களும் வந்து ஒரு மனிதனுடைய ஆத்மாக்குள்ளே வந்து உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்கிறதுக்கு மட்டும் தான் இவங்க. ஆனால் இந்த சக்கரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது போட்டிருக்குமா இந்த சக்கரம், இந்த சக்கரமெல்லாம் வந்து கரெக்டாக வேலை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இவங்களுடைய உபாசனைகளை வந்து நீங்கள் முழுமையை ஏற்றுக்கிட்டு தினம் தினமும் செய்யணும். கடவுளை கும்பிட்றதுக்கு வந்து அமாவாசை, பௌர்ணமி, அதுக்கப்புறம் அஷ்டமி, நவமி, கிருத்திகை இப்படியெல்லாம் நாள் இருக்கும்போது தினம் தினமும் எதுக்கு கும்பிடணும்? தினம் தினமும் சாப்பிட்ணும் இல்லை, தினம் தினமும் சாப்பிட்ணும், தினம் தினமும் சம்பாதிக்கணும் போது சாமியை கூட தினம் தினம் தான் கும்பிடணும். நம்மளுடைய ஆசை தினம் தினமும் கும்பிடுவோம். எப்போ கும்பிடுவோம்? முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா கஷ்டம் வந்து கழுத்தை பிடிச்சி அப்படி நெருக்கும் போது கவான் போயிட்டு கடவுள் காலில் போயிடுது. அப்படிலாம் கேட்டிங்கன்னாக்கா ஏதாவது ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வந்தாக்கா கடவுளே உன்னை இப்படியெல்லாம் கும்பிட்டுன்னு நான் மாதம் மாதம் வந்து உன் கோயிலுக்கெல்லாம் வந்தேன் அப்படியெல்லாம் கிடையாது. உன்னை யார் கோயிலுக்கு வர சொன்னாங்க? கோயிலுக்கு போ, உன்னுடைய வேலையை வந்து அதான் சொல்லி செய்யும் தொழிலை தெய்வம் சொல்லி அதை முதல்ல செய். அதை செய்து முடிச்சுட்டு ஆயிரம் ரூபாய் நீ சம்பாதிக்கிறியா, ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சுட்டு அதில் வந்து ஒரு பர்சன்டேஜ் எடுத்துன்னு போயிட்டு கோயிலுக்காக நீ தானம் பண்ணு, தப்பு கிடையாது. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா ஏதாவது ஏழைங்களுக்கு உணவுக்கு காசை கொடுத்து விடு. அதை விட்டுட்டு நீங்கள் கே நீங்கள் கேட்டிருக்கீங்க என்னென்னு கேட்டிருக்கீங்க கேட்டிங்கனாக்கா பிரத்யங்கார தேவியின் அவங்களுடைய பெருமையும் அவங்களுடைய மகத்துவத்தையும் கொஞ்சம் சொல்லுன்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. பிரத்யங்கார தேவின்றதை பார்த்தீங்கன்னாக்கா அஷ்ட திக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா எட்டு திக்குலையும் உட்காந்து அவங்களுடைய எட்டு திக்குமே அவங்க கண்ட்ரோலுக்குள்ளே இருக்குதுன்றதை வந்து நம்மளுக்கு நல்லா தெரியுது. இவங்களுடைய இந்த தகட்டை வந்து நீங்கள் எழுதி ஒரு வெள்ளி தகட்டிலே போட்டு எழுதிக்கலாம். அந்த அச்சா இந்த சக்கரத்தை போட்டு எழுதிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்களானாக்கா இதுக்குள்ளே போட்டிருக்கிற ரிங் உள்ளே இருக்கிற எழுத்தை பார்த்தீங்கன்னா ஈ ஈன்ற எழுத்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் பாருங்கள் இச்சுன்ற எழுத்து, இந்த பக்கம் சான்ற எழுத்து, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மான்ற எழுத்து, இத்தனை எழுத்துக்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் போட்டு நீங்கள் தெளிவாக செய்து எல்லாத்தையுமே எடுத்து நீங்கள் என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா சுத்த பூஜை போடணும். சுத்தமான பூஜை ஒன்று என்ன பண்ணுங்கன்னாக்கா வாழை இலையை எடுத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த பூஜையை போட்டு அவங்களுடைய புகைப்படமோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய உருவச்சிலையோ ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் என்ன செய்கிறீங்க கேட்டிங்கனாக்கா ஒரு பொழுதோடு இருக்கணும். ஒரு பொழுதுன்றது வந்து இந்த காலத்தில் ராத்திரியிலலாம் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கி எழுந்திரிச்சு காலங்காத்தால பல்ல வலிக்கணும், ஒரு டம்ளர் நிறைய காப்பியும் ஒரு டம்ளர் நிறைய பாலும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பொழுது இருக்குது. நடுவில் நடுவில் வந்து என்ன ஒன்று சாப்பிட்றது அதுவும் இருக்குது. ஒரு பொழுது கிடையாது, கால் பொழுது. கால் பொழுதுன்னு எப்படி தெரியுங்களா? காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் என்ன பண்ண பன்னெண்டு மணி, அது கால் தான். அது ஒரு நாள்ன்றது இருபத்தி நாலு மணி நேரம். ஒரு பொழுதுன்னு காலை சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து சூரியன் மறையிற வரைக்கும் இருக்கிறது பேர் தான் ஒரு பொழுது. எல்லாமே மாற்றியாச்சு, எல்லாமே செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பொழுதுக்கு இருந்துட்டு அந்த பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் அபுக்கு அபுக்குன்னு போய் நானும் ஆக்கி வச்சுட்டு சோறை தின்னுபிட்டு ஒரு நெய்யை ஊற்றி உள்ளங்கையில் அதை கொஞ்சம் சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் பத்து சோறு திங்கலான்ற மாதிரி எண்ணமெல்லாம் கிடையாது. அப்படியே தின்னுபிட்டு அப்பண்டிஸோ அல்சரோ வந்து என்ன ஆக வேண்டியதான். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு அங்கலாப்பு, ஒரு தேடுதல். இன்றைக்கி ஒரு நாள் போதும். ஒன்று கடவுளுக்காக நேரத்தை ஒதுக்கு, இல்லைன்னா உன்னுடைய நீ செய்யக்கூடிய காரியங்களுக்காக நேரத்தை ஒதுக்கு. ரெண்டுத்தையும் சேர்த்து செஞ்சீங்கன்னாக்கா எந்த பலனும் இல்லாத போயிடும். சரிங்க, அது அவங்கவுங்களுடைய மன ப இதுவை பொறுத்தது எல்லாம் வரும், வந்து நிற்கும். சரி, இப்போ நம்ம பிரத்யங்கார தேவனுடைய இதுக்கு வருவோம். இவங்களுடைய மந்திரத்தங்களையும் இவங்களுடைய எந்திரத்தங்களையும் பயன்படுத்தி நீங்கள் எட்டு திக்குக்குள்ளே நடக்கக்கூடிய, அஷ்ட திக்குக்குள்ளே நடக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு உங்களை வந்து நீங்கள் பாதுகாத்துக்கிட்டு நீங்கள் செய்கிற தொழிலாக இருந்தாலும், நீங்கள் வந்து வெளியூரில் வந்து பயணம் பண்ணுறவங்களா இருக்கலாம், வெளியூரில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகிறவங்களா இருந்தாலும் சரி, ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட் போய் தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்டவங்களுக்கும் மரண பயம் ஒன்றுக்கும். அதாவது சிவனையே காப்பாற்றி இருக்கிறாங்க பிரத்யங்கார தேவியாக மாறி சக்தி தேவி அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவன் உயிர் போகிறதுக்கு முன்னாடி சத்துருக்கிட்ட இருந்து காப்பாற்றிருக்காங்க. அதே மாதிரி மகாவிஷ்ணுவும் காப்பாற்றுந்து, அதாவது கேட்டிங்கன்னாக்கா மகாவிஷ்ணுவும் இவரை காப்பாற்றிருக்காங்க, சக்தி தேவியும் நம்ம இவரை காப்பாற்றிருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து காப்பாற்றுற அளவுக்கு அவருக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா இறை இறை இறையனுடைய இறையன் வந்து கேட்டிங்கன்னாக்கா சிவபக்தன், புரியுதுங்களா? எந்த கடவுளையும் கும்பலம் சொல்லாதீங்க. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒவ்வொரு மனுஷனுமே வந்து சிவனுக்குள்ள அடக்கம், எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் வந்து சிவன் இருக்கிறார் தான் சொல்லியிருக்காங்க. சிவன் இல்லாத சிவன், அதாவது மனுஷனுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் சிவன்ன்றது வந்து அவருடைய ஆத்மாக்குள்ள இருக்குன்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. சிவன் என்பது என்பது ஆத்மா. ஆத்மாக்குள்ள இல்லாத சிவனை எங்கேயுமே கிடையாது, எல்லாருக்குள்ள இருக்கிறாங்க. ஒவ்வொரு உயிர் போகும்போதும் அந்த சிவனுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா அது நியாயமாக போயிருக்கா அநியாயமாக போயிருக்கா, இதனுடைய இதுவை வந்து பிரித்து அதுக்கு உண்டான பாவ புண்ணியத்துக்கு உண்டான நன்மையோ தீமையோ செய்கிறது வந்து காலபுருஷ ராசி தத்துவங்கள் இது செஞ்சுக்கிட்டு வரோம். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இவங்களை வந்து மானசீகமாக ஏற்றுக்கிட்டு இவங்களே வந்து வழிபட்டுக்கிட்டு செய்கிற தொழில், பிஸ்னஸ்ஸு, உயிர் பாதுகாப்பு, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா கண்டாதி கண்ட க தோஷங்கள், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அண்ட தோஷங்கள், இது எல்லா தோஷங்களிலிருந்து விலக்கி உங்களை காப்பாற்றணும்னு கேட்டிங்கன்னாக்கா பிரத்யங்கார தேவியாக மாறிய சக்தி தேவியும் அதுக்கு மகாவிஷ்ணுவும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா சிவபெருமானும் இவங்க நாலு பேருமே ஒன்றா சேர்ந்தது பேர் தான் பிரத்யங்கார தேவி. அதனுடைய சக்கரம், அதனுடைய மந்திரம். சரிங்களா? இவ்வளோ விளக்கத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் இதையாவது கேட்டு கரெக்டாக என்ன பண்ண கேட்டிங்கன்னாக்கா ஒவ்வொரு நாளும் எழுந்திரிச்சோடனே கடவுளுக்காக சில மணி நேரங்கள், செய்கிற தொழிலுக்காக சில மணி நேரங்கள். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாமே கொடுத்துருக்குறாரு, உண்ண உணவு கொடுத்துருக்குறாரு, உ உடுத்த உடையை கொடுத்துருக்கிறாரு, இருக்க இருப்பிடத்தை கொடுத்துருக்காரு. இதுக்கு மேலே ஒரு ஆசை வேணும்னு கேட்டிங்கனாக்கா அது பேர் ஆசையாக தான் போவோம். இருக்கிறத காப்பாற்றணும்னு நினச்சாவே போதுமானது. அதாவது நீங்கள் வந்து எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலுக்குன்னு வந்து ஒரு பாதுகாப்பு தேவை. அது மாதிரி வந்து கேட்டிங்கன்னாக்கா இந்த சக்கரமோ இந்த மந்திரமோ இந்த தேவியினுடைய பூஜை புனஸ்காரமோ அவங்களுக்கு ஒன்றா செய்ய வேண்டிய வேலைகளை வந்து கண்டிப்பாக உங்களை காப்பாற்றி வழி நடத்த இது நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரிங்க, இதுக்கு உண்டான மந்திரத்தை சொல்கிறேன், கொஞ்சம் ஞாபகமாக கேட்டு இந்த மந்திரத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு உண்டான வழி நல்லபடியாக பிறக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். சரி, மந்திரத்தை சொல்கிற மாதிரி கேளுங்க. ஓம் சுவாஹ சிம்ம பிரத்யங்காரே உம் படு ஹோம் ரிங் ஸ்ரீயும் கிளியும் சிம்மமுகி உத்திரகாளி வசி வசி சிவசிவா ஓம் சுவாக. இது தாங்க இதனுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு நீங்கள் அதான் கேட்டீங்களா, பிரத்யங்கார தேவியினுடைய உருவச்சிலையை வச்சுட்டீங்க, அவங்களுடைய ப புகைப்படத்தை வச்சுட்டீங்க, அவங்களுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபத்தை ஏற்றிட்டீங்க, ஒரு படையலும் போட்டுட்டீங்க, வாரத்தில் ஒரு நாள் செய்கிறீங்க. அது செய்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா உக்காந்து இந்த மந்திரத்தை வந்து ஒரு நூற்றி எட்டு முறை, அதான் கேட்டிங்கனாக்கா உங்களை மறந்து அவங்கள நினச்சி தான் சொல்லணும். நீங்கள் நினச்சிக்கின்னு அந்த மா சாமி கும்பிடுங்கும் போது அவனை அழிச்சிடலாமா, இவனை அழிச்சிடலாமா, இவன் குடும்பத்தை விட்டு ஓட்டிடலாமா, அவனை குடும்பத்தை விட்டு ஓட்டிடலாமா, அவளுக்கு அவளுக்கு எப்படி சண்டை மூட்டி விடுறது, இவன் குடும்பத்தை எப்படி மாட்டிக்க விடுறது, அப்படியெல்லாம் நினச்சினாலும் சாமி கும்பிடக்கூடாது. சாமி கும்பிட்றது வந்து எப்படி கேட்டிங்கனாக்கா உங்களுடைய உயிர் உடல் ஆத்மா எல்லாமே வந்து கடவுளாகவே மாறி எந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிட்றீங்களோ அந்த தெய்வமாகவே நீங்கள் மாறி அதுக்கப்புறம் வந்து அந்த தெய்வம் வந்து உங்களுக்குள்ளே இறங்கி வேலை செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா அந்த ஒரு பத்து நிமிஷமோ கால் மணி நேரமாவோ நீங்கள் தயவு செய்து சாமியை மட்டும் நினச்சிக்கிட்டு அவங்களுடைய மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க, அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். சரி, தினம் தினமும் நம்ம படையல் போட்டு தான் எல்லா வேலையும் செய்யணுமா? தேவையில்லை. வாரத்தில் ஒரு நாள் பிரத்யங்கார தேவிக்குன்னு பிரத்யேகமான நாளுன்னு சொல்லக்கூடிய ஒரு நாளை நீங்கள் நிர்ணயிச்சுக்க, உங்களுடைய மனசை தான் நிர்ணயிச்சுக்கணும். கோயில்களில் வந்து இந்த நாளில் தான் நீங்கள் அபிஷேகம் பண்ணணும், இந்த நாளில் தான் வேணாம்னாக்கா அது அவங்களுடைய வேலை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா இந்த நாளில் ஒன்று எனக்கு கும்பிட்டுக்கிறேன், மற்ற நாளில் வந்து ஒரு நெய் தீபத்தை ஏற்றிட்டு ஒரு பீடி ஒரு பீடி ஏதாவது ஒரு வெள்ளை பொங்கலோ அதாவது வெண் பொங்கலோ இல்லைன்னு கேட்டிங்களா ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டு அந்த இடத்துல தண்ணி கொடுமா ஏதாவது ஒன்று வச்சுட்டு நீங்கள் வந்து செய்கிற வேலை என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா மனசார அவங்கள வந்து வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியில் போங்க. படுக்கும்போது கூட வேண்டிட்டு படுங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா மரண படுக்கையில் தானே படுக்கிறீங்க, காலையில் ஏஞ்சி இருக்குமா இருக்க மாட்டோம்னு யாருக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது இல்லையா? அதனால் படுக்கும்போது வந்து நாளைய பொழுது நன்றாக இருக்கட்டும்னு நினச்சிக்கிட்டு படுத்துருந்தோங்க. தூங்கி எழுந்தோன்னா இன்றைய பொழுது நன்றாக இருக்கட்டும் நினச்சிக்கிட்டு நீ தூங்கி எழுந்துறீங்க. சரிங்களா? ஒவ்வொரு நாளுமே நீங்கள் செய்ய வேண்டியது நல்லபடியாக செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உண்டான நன்மைகளாக நடக்கும், நல்லதும் கிடைக்கும். அதே மாதிரி பிரத்யங்கார தேவியினுடைய மந்திரத்தை சொல்லியிருக்காங்க, அவங்களோட சக்கரத்தையும் போட்டிருக்கோம். அந்த சக்கரம் வந்து உயிர் காக்கும் கவசமாகவும் தொழிலை காக்கிற கவசமாகவும், அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பிரண அது பிரயாணத்தில் இருக்கக்கூடிய ட்ராவல்ஸில் இருக்கக்கூடிய பல விதமான ஆபத்துக்கள் இருந்து காப்பாற்ற காப்பாற்றுறதுக்காகவும், அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்ல போனீங்கன்னாக்கா தொழில் வந்து சரிவு ஏற்படாமல் இருக்கிறதுக்காகவும், தொழிலில் ஏற்பட்ட பல பிரச்சனைகளும் பின்னடைவுகளிலிருந்து உங்கள் உங்கள் வாழ்க்கையை உங்களையும் காப்பாற்றுறதுக்காகவும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவனையும் ஒவ்வொரு மனித பிறவிகளையும் காப்பாற்றுறதுக்காகவும் பிரத்யங்காரனுடைய மந்திரமோ எந்திரமோ உங்களை வந்து காத்துக்கிட்டு நிற்க, உங்களை காப்பாற்றியே தீரும்னு சொல்கிறேன். நீங்கள் தாராளமாக செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இவங்களுடைய மந்திரத்தை வந்து ரொம்ப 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 நல்ல மந்திரம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா விளக்கத்தை வந்து ஒவ்வொன்றும் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. மூன்றாக பிரிந்து, மூன்று உருவங்கள் பிரிந்து ஒன்றாக சேர்ந்து அவங்க மூலியமாக வந்து உயிர் பெற்ற சிவபெருமானை வந்து சிவ சிவபெருமானை அதை நம்மளையெல்லாம் காப்பாற்றுறது, சக்தியும் காப்பாற்றுறது, மகாவிஷ்ணுவை காப்பாற்றக்கூடிய அந்த சிவபெருமானே வந்து அழியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவங்களை காப்பாற்றின அந்த சக்கரத்தை வந்து நீங்களும் சரி நானும் சரி போட்டுக்கிட்டு இருந்தால் நல்லதுதான் சொல்கிறேன். உங்ககிட்ட தாராளமாக செஞ்சுக்கோங்க. மந்திரத்தை கரெக்டாக செய்யுங்க, பூஜை புனஸ்காரத்தை கரெக்டாக செய்யுங்க, உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுன்ற வழியை உங்கள் கையில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தாராளமாக செய்யுதுங்க. சரிங்க, நம்ம சேனலை பார்க்குறீங்க, உங்களுக்கு நான் போட்டிருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.